இன்றைய தினம் மிகவும் ஒரு புனிதமான நாள். வாரத்தில் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் அடையாளப்படுத்தும் போது திங்கள் செவ்வாய் என்று கடந்து போகும்போது கடந்த வாரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாக இருந்தது. ஆனால் இன்று புனித வெள்ளி. இந்த வெள்ளிக்கிழமைக்கு முன்பதாக நாங்கள் புனிதத்தோடு அடையாளப்படுத்தி சொல்கின்றோம். இன்றைய நாள் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் மிக உன்னதமான நாள். பொதுவாக உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற எல்லோருக்கும் அறியப்பட்ட ஒரு நாள். எனவே இந்த நாளினுடைய சிறப்பை, முக்கியத்துவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் இன்றைய நாளில் நாங்கள் பொறுப்புணர்வோடு செயல்படுகின்றோம். எனவே இந்த புனித நாள், இந்த புனித வெள்ளியினுடைய சிறப்பை உங்களுக்கு அறிய தருவதற்காக எங்களோடு இன்றைய தினம் அதிதிகள் பகுதியினூடாக இணைந்து கொள்கின்றார் கிளரேஷன் சபையை சேர்ந்த அருட்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்கள். இப்போது யாழ்ப்பாணத்தில் கடமை புரிந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நேற்றைய நாள் குருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்தந்தையர்களுக்கும் குருவானவர்களுக்கும் மிகவும் ஒரு முக்கியமான உன்னதமான நாள் பெரிய வியாழன். எனவே அந்த ஒரு சிறப்பான நாளை கடந்து இன்று பெரிய வெள்ளியில் நீங்கள் நானும் இணைந்திருக்கின்றோம். இன்றைய இந்த பெரிய வெள்ளியினுடைய சிறப்பு எப்படி ஃபாதர்?
முதலிலே ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களும் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீர்வாதங்களும் நிறைவாக கிடைக்க நான் ஜெபிக்கின்றேன். நீங்கள் சொன்னது போல் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு சாதாரண வெள்ளிக்கிழமை அல்ல, மாறாக புனித வெள்ளி அல்லது பெரிய வெள்ளி அப்படி என்று சொல்லுகின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த வெள்ளிக்கிழமை நடந்த ஒரு நிகழ்ச்சி இந்த உலக சரித்திரத்தையே மாற்றிய ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். வெறும் சரித்திரத்தை மாற்றிய ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, மனிதனுடைய மாண்பை திரும்பவும் உயர்த்திய ஒரு நிகழ்ச்சி நடைபெற்ற ஒரு நாள். அந்த நிகழ்ச்சி எங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காகவும் உங்களுக்காகவும் தன்னுடைய உயிரை நீத்த ஒரு உன்னதமான ஒரு நாள். இந்த நாளில் நாங்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் நம்புவது என்னவென்றால், இயேசுவினுடைய இந்த மரணம் எங்கள் எல்லோரையும் மரணத்திலிருந்து விடுவிக்கின்றது. திருப்பலில் நாங்கள் சொல்வோம், ஆண்டவர் இயேசு தன் மரணத்தினால் எங்கள் மரணத்தை அழித்தார். அந்த மரணத்தை அழித்து எங்களுக்கு வாழ்வு தந்த உன்னதமான ஒரு நாளைத்தான் கொண்டாடுகின்றோம். அதனால் தான் இந்த வெள்ளிக்கிழமை புனித வெள்ளி அல்லது பெரிய வெள்ளி அப்படி என்று சொல்லுகின்றோம்.
நிச்சயமாக நீங்கள் எங்களுடைய மரணத்தை அழிப்பதற்காக இயேசு தன்னுடைய மரணத்தை எங்களுக்காக அவர் தந்தார் அப்படின்னு சொல்லி இதை சொல்லும்போது ஃபாதர் எனக்கு சட்டென்னு ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வருகிறது. பொதுவாக எல்லோராலும் சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. ஆக எங்களுடைய சாதாரண ஒரு மரணத்திற்காக இயேசு வந்து தன் வாழ்க்கையை தியாகம் செய்யவில்லை. எங்களுடைய பாவத்தினால் ஏற்படக்கூடிய அந்த மரணத்துக்காகத்தான் வந்து அவர் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்காக அவர் மரணித்தார். இந்த ஒரு தியாகத்தை எப்படி ஃபாதர் நீங்கள் பார்க்குறீங்க?
பெரிய வெள்ளிக்கிழமை உண்மையிலேயே தியாகத்தின் உச்சத்தை எங்களுக்கு நினைவூட்டுகின்றது. நாங்கள் எந்த நிலையில்தான் இருந்தாலும் எங்களுடைய கடவுளுக்கு நாங்கள் பிள்ளைகள் தான், நாங்கள் மதிப்புக்குரியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் நான் தவறு செய்தாலும் கூட என்னுடைய மாண்பை நான் இழந்து விடுவது கிடையாது. நம்ம சொல்கிறோம் தான், பாவம் செய்வதனால் மாண்பை இழக்கின்றோம் என்று. ஆனால் ஆண்டவர் முன்னிலையில் நான் எப்பொழுதுமே மதிப்புக்குரியவனாகத்தான் இருக்கின்றேன். இந்த நாட்களில் நாங்கள் வாசிக்கின்ற ஒரு விவிலிய பகுதியை நான் நினைவூட்ட ஆசைப்படுகின்றேன். யூதாஸ் ஆண்டவரை காட்டி கொடுப்பான். காட்டி கொடுக்கின்றவன் நண்பனாக இருக்க முடியாது. அவன் ஒரு துரோகி. அவர் எங்களுடைய வாழ்க்கை அழிக்க பார்க்கின்றவர். ஆனால் திருவிவிலியத்தை படித்து பார்த்தால் இயேசுநாதர் அந்த நேரத்தில் கூட யூதாஸை நண்பா என்று தான் சொல்லுவார். இது எதை காட்டுகின்றதுன்னு சொன்னால், ஆண்டவர் முன்னிலையில் நாங்கள் தவறுகள் செய்தாலும் ஆண்டவர் எங்களை தன் பிள்ளையாக பார்க்கின்றார், மதிப்புக்குரியவராக பார்க்கின்றார், என்றுமே அன்புக்குரியவனாக எங்களை பார்க்கின்றார். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தியாகம். நாங்கள் அவரை கொன்றோம் என்று பார்க்கக்கூடாது என்று நாங்கள் பல நேரங்களில் அப்படி தான் சொல்கிறோம். நாங்கள் ஆண்டவரை கொண்டோமே அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் ஆண்டவரை கொல்லவில்லை. எங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அவர் உயிரிழக்க நேர்ந்தது, அது உண்மைதான். ஆனால் இயேசு எங்களுக்காக அவரே விரும்பி தன்னுடைய உயிரை தந்து என்னை பழைய நிலைக்கு உயர்த்துகின்றார். நாங்கள் படைக்கப்பட்ட பொழுது எந்த மாண்புடன் இருந்தோமோ, எந்த பெருமைக்குரியவர்களாக இருந்தோமோ, அந்த மாண்பையும் பெருமையும் திரும்பவும் தர்றார். இதற்கு காரணம் இயேசுவினுடைய அன்பு. உண்மைதான், பாவத்தால் தான் அவர் சாகின்றார். ஆனால் பாவத்திற்காக அவர் செத்தார் என்பதை விட அவர் என் மீது வைத்திருக்கின்ற அன்பினால் தன்னுடைய உயிரை எனக்கு தந்தார் என்று பார்ப்போம்.
அன்பின்
அப்படி பார்க்கும் பொழுது நேர்மறையான ஒரு உணர்வு வரும்.
ம்
சொல்லுவோம் இல்லை, நெகட்டிவ் ஃபீலிங் வராது, பாசிட்டிவ் ஃபீலிங் வரும்.
ஆமாம்.
அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
ம் ஃபாதர், நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, காட்டி கொடுத்த யூதாஸை கூட அவர் அழைக்கும் போது நண்பா என்று ஒரு சொல்லை சொல்லி தான் அவர் அழைக்கிறார். கடவுளுடைய உன்னதமான ஆண்டவர் இயேசுனுடைய உண்மையான பாசம். இன்னொரு விடயத்தை இதோடு சேர்த்து ஞாபகப்படுத்தினால் கூட, பாவி பெண்ணை எல்லோரும் கல்லால் அடித்து மரணிக்க நினைக்கின்ற நேரம் அந்த பாவி பெண்ணை பார்த்து இயேசு சொன்ன முதல் வார்த்தை அம்மா என்று தான் அழைப்பார். அந்த அளவுக்கு உன்னதமானவர் பாவிகளை தேடி வந்த இயேசு ஆண்டவர். ஃபாதர், ஒவ்வொரு புனித வெள்ளியும் கடந்த காலத்தில் மக்களுக்கு நிறைய செய்திகளை சொல்லியிருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்றைய கால சூழ்நிலையில் இந்த புனித வெள்ளி மக்களுக்கு என்னத்தை சொல்ல?
நன்றி தம்பி, நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் இதை இரண்டு வழிகளில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது, பரிசுத்த பாப்பரசரும் திருச்சபையும் இந்த ஆண்டிலே விசேட விதமாக எங்களுக்கு சொல்லுகின்ற செய்தி. இந்த ஆண்டு ஜூபிலி ஆண்டு, ஒரு முக்கியமான ஆண்டு.
இந்த ஆண்டிலே பரிசுத்த பாப்பரசருடைய முக்கியமான அழைப்பு என்னென்று சொன்னால், நம்பிக்கையின் திருப்பணியாள திருப்பயணிகளாக இருப்போம். விசுவசிக்கின்ற மக்களாக நம்பிக்கையுடன் நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும், விண்ணகத்தை நோக்கி செல்ல வேண்டும், அல்லது இறை பிரசன்னத்தை நோக்கி செல்ல வேண்டும். இதைத்தான் பரிசுத்த பாப்பரசர் சொல்லுகின்றார். இந்த ஆண்டில் அவர் இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துவார். ஒன்று மனமாற்றம், இரண்டாவது ஒற்றுமை. என்னை பொறுத்தவரையில் இந்த வருடத்தின் புனித வெள்ளி எங்களிலே உண்மையான ஆழமான ஒரு மனமாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த மனமாற்றத்தை ஒற்றுமையின் வழியாக நான் வெளிக்காட்ட வேண்டும். இந்த இரண்டும் இருந்ததென்றால் என்னை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த புனித வெள்ளியை அர்த்தமுள்ள முறையில் கொண்டாடுகின்றோம். இது திருச்சபையின் பக்கத்திலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியது. இந்த வருடத்தில் நான் விசேட விதமாக இந்த பாடுகளின் வெள்ளியை நினைக்கின்ற பொழுது என்னுடைய மனதுக்கு படுவது என்னவென்றால், ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தது வாழ்வை கொடுப்பதற்காக, அந்த வாழ்க்கையை முழுவதுமாக கொடுக்க. அப்படி தான் நாங்கள் பைபிளில் பார்க்குறோம் இல்லை? மற்ற நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க, தவறு செய்த பெண்ணை ஆண்டவரிடம் கொண்டு வந்த பொழுது அவர் அவரை பார்த்து அடியே பாவி அப்படின்னு சொல்லலை, ஒரு மரியாதைக்குரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார், அம்மா அப்படின்னு சொல்கிறார். என்னை பொறுத்தவரையில் எல்லாரையும் மதிப்புக்குரியவராக பார்ப்பது தான் ஆண்டவரினுடைய பார்வை. தவறு செய்தவர்களை கூட தண்டனைக்குரியவர்களாக பார்ப்பதோ, நீ தண்டனைக்குரியவன் என்று சொல்லுவதோ இயேசுவினுடைய சிந்தனை கிடையாது. நாங்கள் பார்த்தோம்னா திருவிவிலியத்தில் தெளிவாக இருக்கும், யாரையும் பார்த்து நீ தண்டனைக்குரியவன் அப்படின்னு சொல்ல மாட்டார். ரைட்டா? சரி போங்க, நல்லா இருங்க, இப்படி தான் சொல்லுவார். இதுதான் அவருடைய ஸ்டைல் இல்லையா? நீ நன்றாக இரு, மகிழ்ச்சியாக இரு, இறைவனின் ஆவியை பெற்றவனாக வாழு, இப்படி தான் சொல்லுவார். ஆக இந்த பெரிய வெள்ளிக்கிழமை, புனித வெள்ளிக்கிழமையை நாங்கள் அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் எங்கள் பாவங்களை நினைத்து பார்க்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சில நேரத்தில் இந்த நாட்களில் நீ பாவி, நீ பாவி இப்படியே சொல்லுகின்ற ஒரு கூட்டம் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேனே, பாவம் செய்து விட்டேனே, பாவம் செய்து விட்டேனே அப்படின்னு சொல்லுகின்ற மக்களும் இருக்கின்றார்கள். இது குற்ற உணர்வை ஏற்படுத்துவது. அது இயேசுவினுடைய நோக்கம் இல்லை என்னை பொறுத்தவரையில். திருவிவிலியம் மிக தெளிவாக சொல்லும், இயேசு எந்த இடத்திலும் குற்ற உணர்வை உருவாக்குவதற்கு முயற்சித்ததே கிடையாது. ஆனால் என்னுடைய நிலையை அவர் உணர்த்துவார். எதற்காக என்று சொன்னால், நான் இப்படி வாழ வேண்டியவன் அல்ல, இதைவிட மேலான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியவன் தான் நான்.
இப்போ என்ன எடுத்துக்கொள்ளுங்களேன், நாங்கள் தவறு செய்கின்றோம், மனிதர்கள் தான். இந்த தவறுகள் செய்த பிறகு ஐயோ பாவம் செஞ்சிட்டனே செய்துட்டனே என்று சொல்லி என்னை நானே நொந்து கொண்டிருக்கக்கூடாது. பாவம் செய்தேன் என்பதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவருவதற்குத்தான் முயற்சி செய்ய வேண்டும். ஆக இந்த பெரிய வெள்ளிக்கிழமை என்னை குற்றவாளியாக்குகின்ற ஒரு வெள்ளிக்கிழமை அல்ல, இயேசுவை கொலை செய்தேன் என்று சொல்லுகின்ற ஒரு வெள்ளிக்கிழமையும் அல்ல. மாறாக ஆண்டவர் இயேசுவினுடைய ஒரு எதிர்பார்ப்பு, என்னால் இன்னும் நல்லவனாக வாழ முடியும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பை நான் உணர வேணும். அதே நேரத்தில் அவருடைய அன்பை நான் உணர வேண்டும். என்னை எவ்வளோ மதிக்கிறார். இந்த மூன்று விஷயத்தை நான் உணர்ந்துட்டேன் என்று சொன்னால் நான் பழைய மாதிரி இருக்க மாட்டேன், மாறுவேன். அதுதான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமையினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றதை ஒழிய அள வைத்து குற்ற உணர்வில் வாழ வைப்பது அல்ல பெரிய வெள்ளிக்கிழமை.
நீங்கள் சொல்லும்போது ஒரு விடையாள ஒரு விடயத்தை அடையாளப்படுத்தியிருந்தீர்கள். ஆண்டவர் இயேசு நீங்கள் இருக்கின்ற நிலைமையில் உங்களை சுட்டி காட்டுகின்றார் என்றால் அது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை தருவதற்கல்ல, நீ இதை விட மேலாக ஆசீர்வதிக்கப்பட்ட உனக்கான ஒரு வாழ்க்கையை, ஒரு ஒரு சூழலை நான் வைத்திருக்கின்றேன், நீ அதை விட்டு தரம் கெட்டு எங்கே நிற்கிறாய் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக தான் இதை நீங்கள் நிச்சயமாக சொன்னீங்க.
நிச்சயமா
ஃபாதர், இந்த புனித வெள்ளியில் வந்து இது நீங்கள் சொல்லும்போது எனக்குள்ளால சில வேதாகம வார்த்தைகள், இது பார்க்கின்ற கிறிஸ்தவர்களுக்கும் சில வேதாகம வார்த்தைகள் பைபிளோடு ஞாபகத்துக்கு வரும். கிறிஸ்தவர்களை கடந்து இந்த புனித வெள்ளியை பார்ப்பவர்களுக்கு இதை அவர்களுக்கு நீங்கள் எப்படி சொல்ல விரும்புகிறீங்க?
இது எல்லா மதத்தவர்களுக்கும் நான் நினைக்கிறேன் பொருந்தும். எந்த மதத்தின் கடவுளும் தன்னுடைய பிள்ளையை குற்றவாளியாக பார்க்கிறதுக்கோ அல்லது தாழ்ந்த நிலையில் இருக்கின்றான் என்று பார்ப்பதற்கோ முயற்சிப்பது கிடையாது.
நிச்சயமா.
பிள்ளைகள் என்று தானே சொல்கிறோம், பிள்ளை காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்கிறோமே.
ஆமாம், கொஞ்சம் ஆமாம்,
அப்போ ஆண்டவருக்கு அவருடைய பிள்ளை எவ்வளவு மதிப்புக்குரியவனாக, எவ்வளவு பெரிய ஒரு ஆளாக இருக்க வேண்டும்.
ம், ஆமாம்.
எந்த மதத்திற்கும் என்னை பொறுத்தவரையில் இந்த உண்மை பொருந்தும். மற்ற மதங்களிலே அவர்களுடைய அவர்கள் நம்புகின்ற கடவுள் அவர்களுடைய பிள்ளைகளுக்காக மரிக்காமல் இருந்திருக்கலாம். எங்களுடைய வேதத்தில் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், எங்கள் ஆண்டவர் எங்களுக்காக மரித்தார், ஏனென்றால் எங்களை தன்னிலைக்கு உயர்த்த வேண்டும் என்பதற்காக. நான் பிறகு இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆக எங்களை தன்னிலைக்கு உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் மரிக்கின்றார். மற்ற மதங்களிலும் அந்த உண்மை இருக்கின்றது. ஆனால் கடவுள், அவருடைய கடவுள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக மரிக்கவில்லை, செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாங்கள் இந்த ஒரு விதத்தில் கொஞ்சம் பெருமைப்படுகின்றோம். ஏனென்றால் எங்களுடைய கடவுளுடைய செயல்பாடு வெறுமனே அறிவுரைகளிலும் வழிகாட்டுதல்களுக்கும் மட்டுப்படுத்தப்படவில்லை. இது அதையும் கடந்து தன்னையே அழிக்கக்கூடிய அளவிற்கு இறங்கி வருகின்றார் என்பதுதான்.
தன்னை அழிக்கின்றார் என்ற பொழுது கடவுள் அழிந்து போய் விடுவார் என்பது அல்ல, ரைட்டா? தன்னுடைய உயிரை விட மேலாக மதிக்கின்றார் என்பதை எங்களுக்கு வெளிக்காட்டுகின்றது. இந்த விதத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் கொஞ்சம் பெருமைப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் மற்ற மதங்களில் இந்த உண்மை இல்லை என்று சொல்லக்கூடாது. அவர் மறிக்கவில்லை அவருடைய கடவுள், ஆனால் செய்ய வேண்டியது அனைத்தையுமே செய்கின்றார். இந்த நாட்களில்தான் பலர் சொல்லுவார்கள், நல்ல அழகான ஒரு வார்த்தை, எனக்கு பிடித்த வார்த்தை, ஆண்டவர் எதையும் இழப்பார், ஆனால் உன்னை மட்டும் இழக்க மாட்டார். அப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவாங்க, ஆண்டவர் எதையும் இழப்பார், தன் மகனையே இழப்பார் அல்லது இழப்பதற்கு கையளிப்பார், உன்னை மட்டும் இழப்பதற்கு தயாராக இல்லை. இந்த வார்த்தை என்ன சொல்லுகின்றது என்றால், கடவுள் எந்த அளவிற்கு என்னை முக்கியப்படுத்துகின்றார், பாசமுள்ளவராக இருக்கின்றார். இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயம் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. ஒரு தடவை நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த தவறுக்காக என்னுடைய பெற்றோர் என்னை தண்டிக்கவில்லை, மாறாக அவர்கள் என்னை மன்னித்தார்கள். மன்னித்தது மட்டும் இல்லாமல் அப்பா ஒரு தடவை சொன்னார், நீ இப்படி இருக்க வேண்டியவன் இல்லைடா, நீ இதை விட நல்லா இருக்க வேண்டியவன். அந்த வார்த்தை தான் என்னை மாற்றிச்சு. அப்பா என்னை அடித்திருந்தால், தண்டித்திருந்தால் நானும் கொஞ்சம் இறுகிய மனம் படைத்தவனாக மாறியிருப்பேன். இவர் என்னை அடிக்கவில்லை, அவர் என்ன சொல்லுகின்றார், என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை வெளிக்காட்டினார். நான் நம்புகிறேன், உன்னால் இன்னும் நல்லவனாக இருக்க முடியும். அந்த வார்த்தைக்குள்ள அன்பு இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது, என் மீது அவர் வைத்திருக்கிற நம்பிக்கையும் இருந்துச்சு. இந்த உணர்வுகளை அவர் வெளிப்படுத்தின பொழுது இன்னொரு தடவை அடே தப்பு செய்யலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பேன். சில நேரத்தை செய்யாமே விட்டுருவேன். ஏனால் அப்பா வெளிப்படுத்தியது கண்டிப்பில்லை, அன்பு, சொல்ற பாசம், மரியாதை, நம்பிக்கை, ஒரு சக்தியை தந்துச்சு. It's a true boost இல்லையா? ஆண்டவர் இந்த நாட்களில் இதைத்தான் எங்களுக்கு சொல்கிறார். நான் தண்டிப்பதற்கு வர இல்லை, உன்னுடைய ஸ்பெஷாலிட்டி, உன்னுடைய தனித்துவம், உன்னுடைய மாண்பு என்னன்றதை காட்ட போகிறேன். You are so special to me. இந்த உணர்வுக்குள்ள இந்த பெரிய வெள்ளிக்கிழமை என்னை அழைத்து சென்றால் மனமாற்றம் ஷுவர்.
நிச்சயம் நிச்சயம்.
என்ன ஒரு என்ன அறியாமலே எனக்குள்ள ஒரு சக்தி உருவாகும், ஒரு உத்வேகம் வரும், நான் நல்லவனாக மாறிடுவேன், மனமாற்றம் வந்துடும்.
உங்களுடைய அப்பா உங்கள் மீது நீங்கள் தவறு செய்திருக்கும் போது தேடி வந்தது போல தான் இயேசு ஆண்டவரும் சொல்லுகிறார், ஃபாதர், நீதிமான்களை அல்ல பாவிகளை தேடியே நான் மீட்க வந்தேன்னு சொல்லி வார்த்தைகள் வாழ்க்கையில் நிஜமாகுவது அரிது. உங்களுக்கு அவ கடவுளுடைய அன்பு நிறைவாக கிடைத்திருக்கிறது. ஃபாதர், இந்த புனித வெள்ளியில் நாங்கள் கடந்து செல்லும் போது கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்கு செல்லும் போது சில நேரம் தெரிந்திருக்கும், சில கிறிஸ்தவர்கள் உட்பட ஃபாதர் இதை வந்து ஒரு கிறிஸ்துமஸ் நான் போன்று இது தவறாமல் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என நினைத்து கொண்டு கோயில் வாசல் வெளியே நின்று அந்த பூஜைக்கு இல்லைன்னு சொன்னால் திருப்பலிக்கு வெளியில் நின்று அவங்க வந்துடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு குருவானவராக நிறைய பங்கில் இருந்தபடியால் நீங்கள் அதை சந்தித்திருக்கக்கூடும். ஆக பொதுவாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்கள் உட்பட புனித வெள்ளியில் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த வழிபாடு சம்பந்தமாக கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியும்.
நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இன்றைக்கு பல கோவில்களிலே எங்களுடைய பங்கேற்பு ஒரு சடங்கு சார்ந்த பங்கேற்பாகத்தான் இருக்குது. அவர்கள் நினைக்கின்றார்கள் எங்களுடைய கடமை இந்த சடங்குக்கு போயிட்டு வர்றது. இது ஒரு சடங்கு இல்லை, மாறாக இது ஒரு அனுபவமாக மாற வேணும், என்னுடைய வாழ்க்கையாக மாற வேணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிக்கின்ற உணர்வுகள் அந்த வழிபாட்டில் வெளிப்படணும். அப்போ தான் அந்த வழிபாடு அர்த்தம் உள்ளதாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் சொல்லுவோம் ஈஸ்டர் கிறிஸ்மஸ் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்லுவோம். ஈஸ்டருக்கு வந்து கிறிஸ்மஸுக்கு வந்தால் கடமை தீர்ந்து விட்டது. அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கணும். அதுவும் இந்த முக்கியமாக இந்த ஒரு பெரிய வெள்ளிக்கிழமை நாள் அன்று, அதுக்கு பிறகு பாஸ்கா திருவிழா நேரத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை எல்லாவற்றினும் ஒரு சாராம்சமாக இல்லையா, அதுதான் நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளுகின்ற பொழுது வெளி ஆடம்பரங்களுக்கும் வெளி அடையாளங்களுக்கும் வெறுமனே கடமைகளுக்கும் சட்டங்களுக்குமாக இல்லாமல் உண்மையாகவே ஆண்டவரினால் நான் மீட்கப்பட்டேன், அவரால் எனக்கு நன்மை நடந்திருக்கின்றது, அந்த உணர்வுடன், நன்றி உணர்வுடன் நான் அந்த வழிபாட்டுக்கு வர வேணும். அந்த ஆண்டவரை போற்றுகின்ற ஒரு தூய்மையான அன்பு எனக்குள்ள இருக்க வேணும். இந்த இரண்டும் இருக்கின்ற பொழுதுதான் அந்த வழிபாடு அர்த்தம் உள்ளதாக மாறும். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டபடியினால இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா கிறிஸ்தவர்களுடனும் ஆண்டவர் இயேசுவின் பேரால் மிக மிக அன்பாகவும் தாழ்மையாகவும் நான் கேட்டுக்கொள்வது இதுதான். கடமைக்காக இந்த புனித நாட்களை செலவழிக்காதீர்கள். உண்மையிலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த நாட்களில் இந்த வழிபாடுகளில் பங்கு கொள்ளுகின்ற பொழுது எங்கள் எல்லாருக்கும் வர வேண்டிய உணர்வாக நான் ஒரே வரியில் சொல்கிறதாக இருந்தால் சொல்லுவேன், ஆண்டவர் மனித தன்மையை ஏற்றுக்கொண்டார், நாங்கள் எல்லாரும் கடவுளாக மாற வேண்டும் என்பதற்காக. வித்தியாசமாக சொல்கிறேன்னா, God became man so that we may become divine. இதுதான் இந்த காலத்தினுடைய உண்மையான அர்த்தம். இயேசுவினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பாருங்களேன். தன்னுடைய பெரிய மாண்புக்குரிய நிலையை விட்டு இறங்கி வர்றார். பவுலடிகளார் சொல்லுவார் பிலிப்பியர்கள் எழுதுகிற பொழுது, கடவுள் தன்மையில் இருந்த அவர் கடவுள் தன்மையை பற்றி கொண்டு இருக்க விரும்ப இல்லை. அவருக்கு முழு ரைட்ஸும் இருக்குது, உரிமை இருக்குது. ஆனால் அவர் என்ன செய்தார்னா, அது எல்லாத்தையும் விட்டுட்டு மனிதனாக வந்தார். சாதாரண மனுஷனாக இல்லை, சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு கீழ்த்தரமான குற்றவாளியின் நிலைக்கு தன்னை தாழ்த்துகின்றார். ஏனென்றால் நாங்கள் எல்லாரும் அந்த நிலைக்கு உயர வேணும், இறைத்தன்மைக்கு உயர வேண்டும். இந்த பாஸ்காவினுடைய முக்கியமான சாராம்சமே அதுதான். ஆண்டவர் தன்னை தாழ்த்தினார், நீங்களும் நானும் உயர வேண்டும் என்பதற்காக. அந்த உயரிய நிலை இறைத்தன்மைக்குள் நாங்கள் நுழைய வேண்டும் என்பதற்காக.
பொதுவாக ஃபாதர், இந்த பெரிய வெள்ளியில், புனித வெள்ளியில் நான் காணக்கூடியதாக இருந்தது, கிறிஸ்தவர்கள் அந்த வழிபாட்டு நேரத்தில் சர்ச்சுக்கு, கோவிலுக்கு வந்துட்டு போனாலும் ஏனைய மதத்தவர்கள் அந்த வழிபாடு முடிந்தவுடன் இன்றைக்கு புனித வெள்ளி நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி அவங்க வருவாங்க. வரும்போது கோவிலில் இருக்கின்ற அந்த அமைப்புகளை பார்த்து அவர்களுக்கு ஒரு புரியாத ஒரு சூழலாக இருக்கும். திரை மூடப்பட்டிருப்பது, அதற்கும் ஜெருசலேமில் நடந்த அந்த திரை கிழிக்கின்ற அந்த தொடர்பு படுத்தி அவர்கள் கொஞ்சம் புரிய வைக்க முடியுமா?
ரைட். இதில் முக்கியமாக என்னென்று சொன்னால், நாங்கள் கோயிலுக்குள் வருகின்ற பொழுது திருச்சிலுவை தவிர அனைத்து சுரூபங்களும் மூடப்பட்டிருக்கும். அதனுடைய முக்கியமான காரணம் என்னென்று சொன்னால், வழிபாட்டு முறைகளை வச்சு பார்க்கிற பொழுது எங்களுடைய அவதானம் முழுவதுமே எந்த விதமான டைவர்ஷனும் இல்லாமல், வேறு வழியில் எங்களை திருப்பி விடாமல், எங்கள் முழு கவனமும் அந்த திருச்சிலுவை மீது இருக்க வேண்டும். அந்த திருச்சிலுவையை பார்க்கல சும்மா சிலுவையை பார்க்கறது இல்லை. நாங்கள் அந்த சிலுவையில் எனக்காக தொங்கிய, எனக்காக தன்னையே தியாகம் செய்த அந்த இயேசுவை பார்க்க வேண்டும். அந்த காரணத்திற்காகத்தான் எல்லாம் மூடப்படுகின்றது. ஜெருசலேமின் திரைச்சீலை கிழிந்தது முக்கியமான காரணமாக நான் பார்ப்பது என்னவென்றால், முதலில் கடவுளையும் மனிதனையும் பிரித்து வைத்தது பாவம். ஒரு இடைவெளி ஒன்று இருந்தது, ஒரு மறைப்பு ஒன்று இருந்தது. இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய மரணத்துடன் வானமும் பூமியும் இணைகின்றது, தெய்வமும் மனிதனும் இணைகின்றார்கள். இந்த முழுமையான அந்த யூனிட்டி இணைப்பு, இதை வெளிக்காட்டுவது தான் அந்த திரைச்சீலை கிழிவது. இனிமேல் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இடைவெளி கிடையாது, பிரிவு கிடையாது. ஆண்டவர் இயேசுவினுடைய மரணம் அந்த பிரிவை அழித்து விட்டது, நிரந்தரமாக அழித்தது என்பதை நினைவூட்டத்தான்.
ஃபாதர், நீங்கள் பேசும்போது ஆண்டவர் வந்து எங்கள் நிலைக்கு தாழ்ந்து வந்தார், நாங்கள் அவர் நிலைக்கு உயர்ந்த வேண்டும் சொல்லி, அது ஆண்டவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒவ்வொரு சம்பவங்களையும் பார்க்கும்போது ஞாபகம் வரும். சுருக்கமாக சொன்னால், மிகவும் ஏழையாக இருக்கக்கூடிய தாழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்னை மரியாளினுடைய வயிற்றில் ஆண்டவர் உருவாகி அதற்கு பிறகு எங்களுக்காகவே சிலுவையில் மரணித்தது போது இடையில் எத்தனையோ சம்பவங்கள் இருக்கின்றது. நேர காலம் தாமதத்தை கருதி நாங்கள் அந்த விடயத்தை சுருக்கமாக இப்படி ஞாபகப்படுத்துகின்றோம். ஃபாதர், இன்றைய தினம் புனித வெள்ளி பெரிய வெள்ளி எங்களோடு இணைந்து இன்றைய நாளில் இந்த நாளினுடைய சிறப்பை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கிறோம் ஃபாதர். நன்றி ஃபாதர்.
நன்றி.